ஹலோ ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க இன்றைக்கி என்ன லஞ்சுன்னு பார்த்துடலாமா? இன்றைக்கி வந்து ஆட்டுக்கால் தான் வாங்கிட்டு வந்தாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டேன். அப்புறம் சும்மா சும்மா நம்ம கேஸில் வந்து செய்ய முடியாதுல்ல, அதனால ஒரு ஃப்ளாஸ்கில் ஊற்றி எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் கேஸை மிச்சம் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா பண்ணி இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் நமக்கு வருமா? வராது. ஒன் ஹவராக போட்டு கர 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 கரன்னு தேய்ச்சாலும் ஒன்றே ஒன்று மட்டும் தான் க்ளீன் ஆச்சு. கடுப்பாகி நான் என்ன பண்ணிட்டேன், கேஸில் போய் பொசுக்கிட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஓகே, எல்லாம் கொதிக்க வச்சு சூப் எடுத்து வச்சிடலான்னு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் பாம்பு ஞாபகத்துலேயே வந்து பானையை வச்சேனே தவிர தண்ணியும் அடுப்பும் பற்றவே வைக்கல. பாம்பு திரும்ப திரும்ப வந்துருமோன்ற ஞாபகத்துலேயே விட்டுட்டேன். அப்புறம் நமக்கு தனியாக சூப் எடுத்துகிட்டு பாப்பாவுக்கு தனியாக காரம் இல்லாமல் மிளகு கொஞ்சம் தனியாக தட்டி போட்டு வச்சுக்கலாம் அப்படின்றனால அவளுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு வழியாக குழம்பு வச்சு முடிச்சாச்சு. முட்டை கொஞ்சம் கூட சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்றனால ஒரு நாலு முட்டை அவிச்சு அதோட சேர்த்துட்டேன். குழம்புலேயே போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். என் பொண்ணு வேறு வாய்ஸ் ஓவர் கொடுக்குறப்ப எனக்கு பசிக்குது, முதல்ல சோத்தை போடு, அப்புறமா நீ வேணால் வாய்ஸ் ஓவர் போட்டுக்கன்னு சொல்லி ரொம்ப நேரமாக கதை தட்டிகிட்டே இருந்தா. நம்ம வீட்டில் பாம்பு வந்துச்சு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கான டிப்ஸ் தான் இது. பழைய துணி இருந்தால் ஒரு கொம்பில் கட்டிட்டு, என்கிட்ட எந்த பற்ற வைக்கிறதுக்கான மண்ணெண்ணெய் எதுவும் கிடையாது, அதனால் பேப்பரில் பற்ற வச்சுருக்கேன். பற்ற வச்சுட்டு இது நல்லா அணைஞ்சதுக்கப்புறம் சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். கேஸை கீழே ஆஃப் பண்ணிவிட்டு, கேஸை நல்லா ஃபுல்லாக ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாம்பு எங்கே வருதோ அங்கே எல்லாமே இந்த புகையை மட்டும் காமிங்க, நெருப்போட காமிக்கக்கூடாது. வெறும் புகையை மட்டும் காமிங்க, சேஃபாக யூஸ் பண்ணுங்கள். இந்த ஆட்டுக்கால் காலை வந்து ஈஸியாக கழுவுறதுக்காக, க்ளீன் பண்ணுறதுக்காக ஏதாவது ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நானும் போய் சாப்பிட்றேன், நீங்களும் போய் சாப்பிடுங்க. பாய்.